வணக்கம். இந்திய விமானப்படையிலேருந்து குரூப் சி சிவிலியன் போஸ்ட்டுக்கு வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க. இது ஒரு பெர்மனன்ட் ஜாப். இந்த வேலைக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் 10th முடிச்சு 25 வயசுக்குள்ளே இருந்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணலாம். 30 வயசு வரை ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுக்குறாங்க. இதை பற்றின ஃபுல் டீட்டெயில் நம்ம இந்த வீடியோவில் அடுத்தடுத்து பார்ப்போம். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. அதனால ஒரு நல்ல சான்ஸ். இந்த எலிஜிபிலிட்டி உங்கள்கிட்ட இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இந்த எலிஜிபிலிட்டியில் இருந்தாலும் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் மொத்தமாக 153 காலி பணியிடங்கள் இருக்குது. இதில் என்னென்ன போஸ்ட்டுக்கெலாம் ஆள் எடுக்கிறாங்க, என்னென்ன லொக்கேஷன்லாம் நம்ம அப்ளை பண்ணலாம், ரிட்டன் எக்ஸாம் எப்படி இருக்கும், என்னென்ன செலெக்ஷன் ப்ரொசீஜர்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வருஷத்துக்கான ஏர்ஃபோர்ஸ் குரூப் சியோட ஃபர்ஸ்ட் ரெக்ரூட்மெண்ட் தான் இது. அடுத்து ரெண்டாவது ரெக்ரூட்மெண்ட்டும் விடுவாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ரெக்ரூட்மெண்ட்டில் எல்லா ஸ்டேஷனுமே நார்த் இந்தியாவில் தான் இருக்குது. அதாவது நார்த் இந்தியாவில் தான் அப்ளை பண்ணி நம்ம அங்கே போயிட்டு தான் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருக்கும். இங்கே நம்ம போஸ்ட்டில் தான் அப்ளை பண்ணணும், ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ண முடியும். அப்ளிகேஷன் ஸ்டார்ட் ஆகிட்டு மே 17லேருந்தே நீங்கள் அப்ளை பண்ணலாம். கடைசி தேதி ஜூன் 15. இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் நிறைய பதவிகளுக்கு ஆள் எடுக்கிறாங்க. இப்போ லோவர் டிவிஷனல் கிளர்க்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மேற்கு வங்கம் வெஸ்ட் பெங்காலில் பனாகர் ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் 10 காலி பணியிடங்கள் இருக்குது. எம்டிஎஸ் போஸ்ட்டுக்கு 53 காலி பணியிடங்கள் இருக்குது. இப்படி ஒவ்வொரு ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்லையும் எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படிங்கிறத இவங்க டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 153 வேகன்சி. சேலரி டீட்டெயிலை பொறுத்தவரை 7th pay commission படி தான் உங்களுக்கு சம்பளம் கொடுப்பாங்க. லெவல் 1 அண்ட் லெவல் 2 போஸ்ட்டுக்கு தான் ஆள் எடுக்கிறாங்க. வயது வரம்பை பொறுத்தவரை ஜென்ரல் கேட்டகரிக்கு 18 to 25 வயசுக்குள்ளே இருக்கணும். இதே இது ஓபிசி கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 3 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அப்போ 28 வயசு வரை நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்ஸுக்கு 5 வருடம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. 30 வயசு வரை அவங்க அப்ளை பண்ணிக்கலாம். மாற்றுத்திறனாளி மாணவர்களும் இதில் சில போஸ்ட் அப்ளை பண்ணலாம். இப்போ பிடபிள்யூடி கேண்டிடேட்ஸுக்கு 10 ஆண்டுகள் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. அடுத்து கல்வி தகுதியை பொறுத்தவரை ஒவ்வொரு போஸ்ட்டுக்கும் ஒவ்வொரு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கேட்டிருக்காங்க. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் டிரைவர் வேலைக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சிருக்கணும், டிரைவிங் லைசன்ஸ் வச்சிருக்கணும், 2 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எல்டிசி அண்ட் ஹெச்கேஎஸ் எம்டிஎஸ் இந்த வேலைக்கு தான் அப்ளை பண்ணுவீங்க. எல்டிசி அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 12th முடிச்சிருக்கணும். இதில் டைப்பிங் ஸ்பீடு இருக்கணும் அப்படின்னு தான் போட்டிருக்காங்க. உங்களுக்கு டைப்பிங் சர்டிஃபிகேட் தேவையில்லை. ஜஸ்ட்டு அவங்க அந்த ஸ்கில் டெஸ்ட் வைக்கும் போது 35 வேர்ட்ஸ் பர் மினிட்ல நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணால் போதும். அதே மாதிரி ஹவுஸ் கீப்பிங் ஸ்டாஃபு, எம்டிஎஸ் இதுக்கெல்லாம் நீங்கள் 10th முடிச்சிருந்தாலே போதும். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு வருடம் டிசைரபிள் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கணும்னு தேவையில்லை. பட் ஒரு வருஷம் இருந்ததுனாலும் நீங்கள் அந்த சர்டிஃபிகேட் வச்சு அனுப்பலாம். இப்போ செலெக்ஷன் ப்ராசஸ் என்னென்னலாம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். இதில் ஃபஸ்ட்டு நீங்கள் அனுப்புகிற அப்ளிகேஷன் எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. அதெல்லாம் வெரிஃபை பண்ணிட்டு நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களா, உங்களுடைய குவாலிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் உங்களுக்கு அட்மிட் கார்டை வீட்டுக்கு அனுப்புவாங்க. அதனால் நீங்கள் அப்ளை பண்ணும்போதே எல்லா டாக்குமெண்ட்ஸுமே கரெக்டாக வச்சு அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் அப்ளை பண்ணுங்கள். இதில் நிறைய பேர் கேட்பாங்க, சார் அப்ளிகேஷனை வந்து நம்ம மார்க்கின் அடிப்படையில் ரிஜெக்ட் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்பாங்க. உங்களுடைய மார்க்கின் அடிப்படையில் இதில் ரிஜெக்ட் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் எல்லாம் கரெக்டாக அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அட்மிட் கார்டு வந்துடும்.
அட்மிட் கார்டு வந்த பிறகு உங்களுக்கு ரிட்டன் எக்ஸாமுக்கு கூப்பிடுவாங்க. ஸோ அந்த ரிட்டன் எக்ஸாம் எப்படி இருக்கும் எல்லாம் நம்ம பார்ப்போம். அடுத்து ரிட்டன் எக்ஸாமில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ப்ராக்டிக்கல் டெஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட்டு, சில இடத்துல ஃபிசிக்கல் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. இதில் இந்த ஸ்கில் டெஸ்ட் எல்லாமே உங்களுக்கு குவாலிஃபைங் இன் நேச்சர் தான், ஜஸ்ட் பாஸ் ஆனால் போதும். பட் இந்த ரிட்டன் எக்ஸாம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. இந்த ரிட்டன் எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கீங்களோ அதுதான் உங்களுடைய வேலையை தீர்மானிக்கக்கூடியது. அதனால் இந்த எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறவங்க ரிட்டன் எக்ஸாமை நல்லா ஃபோக்கஸ் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணுங்கள். ஏர்ஃபோர்ஸ் குரூப் சியோட எழுத்து தேர்வுக்கு எப்படி தயாராகணும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கு எப்படி எப்படி படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஐடியா கிடைக்கும். என்னென்ன டாபிக்ஸ், என்னென்ன சிலபஸ் எல்லாமே இதில் நான் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ரிட்டன் எக்ஸாமுக்கான வீடியோ, இந்த ரெக்ரூட்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில் எல்லாமே தமிழில் எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த வெப்பேஜில் கொடுத்துருக்கேன். இந்த வெப்பேஜோட லிங்க் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி இந்த வெப்பேஜ் வந்து ஃபுல் டீட்டெயிலையுமே தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோஸையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து எப்படி அப்ளை பண்ணுறது, அப்ளிகேஷன் ப்ராசஸ் பற்றி பார்த்துருவோம். இதில் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ்னு எதுவுமே கிடையாது. இவங்க இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ண டேட்னு பார்த்தீங்கன்னா மே 17ஆம் தேதி எம்ப்ளாய்மெண்ட் நியூஸில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுலேருந்து 30 நாளுக்குள்ளே நீங்கள் ஃபார்ம் எல்லாம் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபடி பார்த்தா ஜூன் 15 கடைசி தேதி. இந்த ஜூன் 15ங்கிறது சண்டே, ஞாயிற்றுக்கிழமை வருது. நீங்கள் முடிஞ்ச வர ஜூன் 14க்குள்ளே அந்த ஸ்டேஷனை ரீச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் இது நார்த் இந்தியாவில் இருக்கிறதுனால தமிழ்நாட்டில் இருந்து அப்ளை பண்ணும்போது ஜூன் ஃபர்ஸ்ட் வீக்கே நீங்கள் அப்ளை பண்ணாதான் இந்த ஜூன் 14க்குள்ளே ரீச் ஆகும். ஸோ முடிஞ்ச வர சீக்கிரமாக நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த ரெக்ரூட்மெண்ட்டுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து 2024 நம்ம பப்ளிஷ் பண்ண ஒரு வீடியோ தான். ஸோ இதை பார்த்தே நீங்கள் அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் அப்ளை பண்ணும்போது சின்ன சின்ன சேஞ்சஸ் தான் வரும். இப்போ வந்து ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷனில் சின்ன மாறுதல்கள் வரும். எந்த ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன் அப்ளை பண்ணுறீங்களோ அந்த ஸ்டேஷனோட அட்ரஸ் கொடுக்கணும். அதே மாதிரி லாஸ்ட் டேட் வந்து சேஞ்ச் ஆகும். லாஸ்ட் டேட்டுக்கு வந்து இங்கே ஏஜ் கால்குலேட்டர் கொடுத்துருக்கேன்னா இதை கிளிக் பண்ணுங்க. இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த்தை இங்கே கொடுங்க. இதில் லாஸ்ட் டேட் ஜூன் 15 அப்படின்னு கொடுத்து கால்குலேட் ஏஜ் கொடுத்தீங்கன்னா எவ்வளோ வருஷம், எவ்வளோ மாதம், எவ்வளோ நாட்கள் அப்படிங்கிறத வந்துடும். அதை நீங்கள் ஃபார்மில் இதை ஒன்று நீங்கள் சேஞ்ச் பண்ணணும். அடுத்து அப்ளிகேஷன் ஃபார்முக்கான PDF நான் இதிலே கொடுத்துருக்கேன். இந்த பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களுக்கு டவுன்லோட் ஆயிரும். அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சு நம்ம இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி எந்த ஒரு மிஸ்டேக்கும் இல்லாமல் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி அப்ளை பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம வீடியோவில் என்ன சொல்லியிருக்கோமோ அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் லாஸ்ட்டாக பண்ண மிஸ்டேக் என்னென்னா ஸ்டாம்ப் ஓட்டாமல் நிறைய பேர் அனுப்பிட்டாங்க. அதாவது நீங்கள் செல்ஃப் அட்ரஸ் என்வலோப்னு ஒன்று உண்டு, அதை நீங்கள் அப்ளை வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். அந்த செல்ஃப் அட்ரஸ் என்வலோப்பில் நீங்கள் கண்டிப்பாக 10 ரூபா ஸ்டாம்ப் ஒட்டுனா தான் அந்த ஸ்டாம்ப் ஒட்டுனதுனால அங்கேருந்து நம்மளுக்கு அட்மிட் கார்டு வீட்டுக்கு வரும். இதை ஒட்டலாட்டி உங்களுக்கு அட்மிட் கார்டு வீட்டுக்கு வராது. ஸோ இந்த மிஸ்டேக்கை நீங்கள் பண்ணிடாதீங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த ரெக்யூர்மெண்ட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் பிடிஎஃப்பும் இந்த வெப்பேஜ்லேயே நான் கொடுத்துருக்கேன். ஃபஸ்ட்டு இதை டவுன்லோட் பண்ணி எந்தெந்த ஸ்டேஷனில் எவ்வளோ வேகன்சி இருக்குது, நமக்கு தகுதியான போஸ்ட் எந்த ஸ்டேஷனில் இருக்கோ அந்த ஸ்டேஷனில் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஸ்டேஷனுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த ஸ்டேஷனோட அட்ரஸ் தான் நீங்கள் கொடுக்கணும். இப்போ போஸ்டல் அட்ரஸ் நீங்கள் கொடுத்துருக்காங்களா, வெஸ்ட் பெங்காலில் நீங்கள் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இந்த address air officer commanding air force station Arjun Singh Panagarh West Bengal, இந்த அட்ரஸை நீங்கள் கொடுத்தா அந்த ஸ்டேஷனுக்கு போயிடும். அங்கேருந்து உங்களுக்கு அட்மிட் கார்டை அனுப்புவாங்க.